தவெக நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து நம்ம விஜயண்ணு முதல் முதல்ல பரப்புரை செய்கிறதுக்கு திருச்சி திருச்சியிலேருந்து அரியலூர், அரியலூர் வழியாக குன்னம், குன்னத்துலேருந்து அப்படியே பெரம்பலூர் முடிச்சுட்டு அப்படியே இன்றைக்கி இதை முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆயிரத்தெட்டு தடைகளை தாண்டி அந்த இது நடக்குது. நமக்கு வந்து இந்த தடை புதுசு இல்லை, இதுக்கப்புறமும் இது புதுசு கிடையாது. இதுக்கப்புறம் இன்னும் நிறையா வரும், இந்த மாதிரி தடைகள் இன்னும் நிறையா வரும். ஆனால் நான் உங்ககிட்ட கேட்குறது, நம்ம விஜயண்ண ரசிகர்கள், தவெக தொண்டர்கள், ஏன்னா எல்லாருமே தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, அதில் ரசிகர்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரசிகர்களுக்கு ஒரு தொண்டராக நான் சொல்ல ஒரு ஒரு விஷயம் வந்து என்னதுன்னா, விஜய் அண்ணனை இனிமேல் நம்ம அடிக்கடி பார்க்க போகிறோம், அதை நீங்கள் நம்புங்க. இன்றைக்கி வந்துட்டு திரும்ப வரமாட்டார் அப்படிங்கலாம் இல்லை. ஸோ அதை நீங்கள் அவரை பார்க்க முடியாது, அவங்க உங்களோட ஆர்வம் எனக்கு புரியுது. ஆனால் நான் இதை சொல்கிறேன் தப்பாக ரைட்டான்லாம் தெரில, ஆனால் என் மனசுக்கு இது சரின்னு படுது, அதை நான் சொல்கிறேன். நீங்களும் என்னை ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி இதை நீங்கள் நல்ல விதத்தில் எடுத்துக்குவீங்கன்ற நம்பிக்கையில் தான் அதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் அந்த ஒரு ரசிகராக எங்கள் தளபதியை பார்க்கணும், எங்கள் தளபதியை பார்க்கணுன்னு நீங்கள் வர ஆர்வம், அவர் கொடுக்குற ஆதரவு அது ஒரு மிகைப்பாக இருக்குது. ஆனால் அதில் வந்து என்ன அப்படின்னு வரும்போது நம்ம அண்ணனுக்கு ஒரு ஒரு நெரிசல். இப்போ வந்து எல்லாமே நம்ம ஆதரவு கொடுக்கணும், எல்லா இடத்துக்கும் நம்ம போய் நிற்கணும். ஆனால் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு பாதுகாப்பு. அண்ணனுக்கு பாதுகாப்புனா நம்ம நம்மளை மீறி யாராவது வந்துடுவானா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பஸ்ஸு மேலே ஏறி நின்று தொங்குறது, அதுக்கப்புறம் வந்து முன்னாடி பஸ்ஸு வந்து முன்னாடி இருக்கும்போது அந்த ஃப்ரண்ட்டு சைடில் நின்றுட்டு அண்ணனுக்கிட்ட கையை ஜம்ப் பண்ணி கையை காட்டுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளை நம்மளை மீறி ஒரு சந்தோஷத்தில் பண்ணுற விஷயந்தான். ஆனால் எதிரில் இருக்கிறவங்க அதை வச்சு கேலி பொருளாக ஆக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது, நம்ம கட்சி கொடியை தூக்கி எறிகிறது. நம்ம கட்சி கொடியை தூக்கி எறிகிறதுல அது என்ன அதில் ஒரு இது இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஏன் இப்படி பண்ணுறீங்க? அந்த துண்டு தூக்கி போடக்கூடாது. அது எத்தனை பேரோட காலில் படுது. அது வந்து அந்த கட்சிக்கு செய்கிற அவமானமாக இது தெரியுங்களா உங்களுக்கு? நண்பர்கள் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. கட்சி துண்டுகளை தூக்கி போடுறத தயவு செஞ்சு குறைச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு அந்த துண்டுக்கு இழிவு கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறீங்க, அண்ணன் எடுத்து தோளில் போட்டுக்குவாங்கன்னு. ஆனால் அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனோட கால்லையும் அது பட தான் செய்யுது. பேசும்போது அது வேறு வழி இல்லை, ஏன்னா எல்லோரும் தூக்கி போடுறது. ஒரு பூ அந்த மாதிரி தூக்கி போடுங்க. இல்லை எனக்கு ஒரு இந்த இப்போ இதே திருச்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பெரிய வாழைத்தார் கொடுத்தாரு. வாழைத்தார் கொடுத்தா சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க, கிளாஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு கொடுங்க.
ஓகே ரைட் அப்படிங்கிறது அந்த இது வந்துடும். ஆனால் இந்த மாதிரி துண்டுகளை தயவு செஞ்சு தூக்கி போடாதீங்க. அது இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. இங்கேருந்து நம்ம வந்து ரோட் ஷோ வராரு, காலையிலேயே அங்கேயே லேட் ஆயிடுச்சு. பத்தரை மணிக்கு தொடங்க வேண்டியது வந்து நாலு மணிக்கு தொடங்குறாங்க. அப்படி வரும்போது அடுத்து அடுத்து இதுக்கு போகும்போது நம்ம அண்ணனுக்கு அந்த சப்போர்ட்டு கொடுக்கணுங்களா இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வரவேற்பு கொடுக்குறோம், ரைட். ஆனால் நமக்குன்னு அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மக்கிட்ட வேணும். ஒவ்வொரு தொண்டருக்கும் வேணும், ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் வேணும். ஓகே ரைட், வாங்க இந்த பாதையை கிளியர் பண்ணுங்கள். நான் பத்து பேர் அந்த இடத்துல வந்து பாதையை கிளியர் பண்ண போனால் மீதி இருக்கிறவங்களாம் அதே பாதையை இப்போ கிளியர் பண்ண பார்ப்பான். ஏய் தள்ளுப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தள்ள பார்த்துருந்தீங்கன்னா போலீஸே நமக்கு தேவையில்லை, போலீஸ் பாதுகாப்பே நமக்கு தேவையில்லை. இன்னும் அண்ணன் இன்னும் கௌரவமாக வந்திருப்பார். இந்த இது வந்து மிஸ் ஆகியிருக்காது, பெரம்பலூர் இது மிஸ் ஆகியிருக்காது. இங்கே நிறையா பேர் ஃபீல் பண்ணுறாங்க, ஏன் இப்படியாவது ஏன் இப்படியாவது எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்டாங்க அப்படின்னு வரும்போது நம்மளோட அளவுக்கு அதிகமான பாசம்தான் இதில் வந்து பிரச்சனையே ஆகிறது. ஸோ நண்பர்களே, நீங்கள் வந்து அடுத்த முறை வரும்போது இந்த துண்டை தூக்கி போடாமல் அண்ணனுங்க அண்ணனுக்கு ஆதரவு கொடுங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நெரிசல்களை வந்து குறைக்கிறதுக்கான வழிகளை பார்த்துக்கோங்க. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. ப்ளீஸ்.